ஹாய், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா செவன் ஷாட் நாங்கள்லாம் விளாண்டோம். அந்த விளையாட்டை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது என்னோடய வாய்ஸ் இல்லாமல் ஃபுல்லாக கேளுங்க, சூப்பராக இருக்கும்.
ஏறி ஏறி ஏறி, வா வா, ஏறி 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 ஏறி, விளாடு விளாடு விளாடு. யார வேணா அடிக்கலாம், யார வேணா அடிக்கலாம். யார வேணா எறியலாம், யார வேணா எறியலாம். நீ யாட்டி எறி. போண்ண போண்ண. ஆ
விடுங்கண்ணே, நீங்க எதுக்குண்ணே போறீங்க?
யார வாடா, போடா, உள்ள போனா போடா, வாடா. அடிச்சா அடிச்சா. ஆ இல்லை போட முடியல, இப்போ அடிய முடியல. அடி அடி. ஏய், எல்லாம் வேணா ஒரு நாள் இவனே காட்ட முடியாது, என்னால இவனே காட்ட முடியாது. அடுக்கு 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 அடுக்கு. டேய்
போடுறா போடுறா போடுறா, அழுகுறான்டா போடுறா. குடி குடி குடி.
விழுந்தான் கீழே.
நம்ம மறக்க முடியாத விளையாட்டுனா இந்த செவன் ஷாட் விளையாட்டு ஒன்று. எனக்கு ஞாயிற்றுக்கிழமை வீடியோ எடுக்க ஆசைப்பட்டு தான் கேட்டேன். கடைசியில் பசங்க எல்லாருமே போய் விளையாட ஆரம்பிச்சிட்டோம் செவன் ஷாட் கேமை. ஆனால் பசங்க கொஞ்சம் நான் எதிர்பார்த்தோட நிறையா பசங்க வந்தாங்க. எல்லோரும் கூட நல்லா ஜாலியாக விளாண்டோம். அதனால் அந்த வாய்ஸை கட் பண்ணிட்டு ஃபுல்லாக போட்டு விட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.
போடுறா போடுறா போடுறா, அழுகுறான்டா போடுறா. குடி குடி குடி.
விழுந்தான் கீழே.